எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பற்றி சொல்கிற ஒரு விஷயம் உங்கள்கிட்ட எஸ்டேட்லையும் ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெத்துட்டார்னா இந்த நாடை இந்த நிலைமைக்கு ஆக்கின ஊழல்வாதிகள், களவாணிகள் இவங்க எல்லாரையும் வந்து ரணில் விக்ரமசிங்க பாதுகாக்கிறார். இவ்வளோ காலம் எங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாருக்கும் ஓட்டு போட்டு போட்டு எதுவுமே கிடைக்கல. இந்த முறையாச்சும் நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டாடுவோம் அப்படின்ற ரெண்டாவது கருத்து. இது ரெண்டும் தான் பெருவாரியா பேசப்படுற விஷயங்கள். இது நாட்டினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். இந்த இருக்கிற 39 வேட்பாளர்கள்ல எங்களுடைய சமூகத்துக்கும் எங்களுடைய நாட்டுக்கும் யாரு வேலை செய்யக்கூடிய ஒரு தலைமைத்துவத்தை தரக்கூடிய ஒரு தலைமைத்துவ பண்போட செயல்படக்கூடிய வந்து யாருன்னு சொல்லி நாங்க தேர்ந்தெடுத்தோம். கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெற்றி பெற செய்ய வேணும்னு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அவரை வெற்றி பெற வைக்கணுன்ற ஒரு முடிவை எடுத்தோடனே அவருக்கு இருந்த அலை வந்து ஒரு வெற்றி அலையா மாற்றப்பட்டுன்றதை யாருமே மறுக்க முடியாது. யார் வேலை செய்யலையோ, யார் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தலையோ, யார் உங்களுக்கு எதுவும் பண்ணி கொடுக்கலையோ அவங்கள தாராளமாக நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த தேர்தலில் இருக்கு. இந்த தேர்தலில் இல்லை. இந்த தேர்தலில் நம்மளுடைய அடுத்த நாள் வாழ்க்கை எப்படி இருக்குன்றது தான் நாங்கள் முடிவு பண்ண போறோம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அவரை கூப்பிட்டு கொடுத்த நேரம் இல்லை, நீங்க இப்படியெல்லாம் செஞ்சா தான் நான் ஜனாதிபதிக்கு வருவேன் அப்படின்னு சொன்னதுனால பட்டினியில இருக்கும். இங்க நாடு வந்து தீக்கிரை ஆகிக்கிட்டு இருக்கு, இங்க கலவரங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, பாராளுமன்றத்தை தாக்க கூட்டம் போய்கிட்டு இருக்கு. அந்த நேரம் ஒரு தலைமையை ஏற்று எடுத்து நடத்தி இன்னைக்கு நாட்டை ஒரு ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வந்த தலைமைத்துவம்ன்றது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள்ட்ட மாத்திரம் தான் இருக்கு. அது எல்லாமே சொல்றாங்க சார், மாலிமாவை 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 அதுக்குங்க அப்படின்னு. நான் சொன்னேன், ஏன் தம்பி மாலிமாவைக்கு போடுறேன்? இல்லை சார், நாங்கள் வந்து ஒரு மாற்றம் ஒன்று வரணும், அவர் ஃபுல்லாக கதைக்கிறாரு. நான் சொன்னேன், கதைப்பாங்க, கதைக்கு ஏழும். நிலாவில் போயிட்டு பாட்டி வடை சுடுற கதையை சொல்லத்தான் ஏழும். நிலாவில் போயிட்டு பார்த்தா தான் தெரியும் பாட்டி இருக்கா, வடை இருக்கா, வடை தாச்சி இருக்கா, என்ன இருக்கான்னு. இன்னைக்கு சொல்லலாம், நான் வந்த பிறகு இதை செய்கிறேன், வந்த பிறகு அதை செய்கிறேன், நான் இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டாடுவேன், அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டாடுவேன். தற்போது அல்ல. வடக்கு கிழக்குல வாழ்ற தமிழ் மக்களை எடுத்துக்க, கிழக்கு பகுதியில் வாழ்ற முஸ்லீம் மக்களை எடுத்துக்க, இன்னைக்கு அவ்வளோ பேருமே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பின்னாடி அணி திரண்டு முடிஞ்சாச்சு. இன்னைக்கு அங்க இருக்கிற கட்சிகள் வந்து என்னதான் தீர்மானம் எடுத்தாலும் மக்கள் வந்து ரொம்ப தெளிவான முடிவுல இருக்காங்க. இன்னைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெற்றி பெற வைக்கணும். இன்னைக்கு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறது இந்திய வம்சாவளி மலையக மக்கள்ன்றதை நாங்க இன்னைக்கு தீர்மானிச்சு காட்டணும். போடுற ஒவ்வொரு வாக்கும் உங்களை எதிரொலிக்காது, உங்களுடைய சமூகத்தையும் எங்களுடைய எதிர்காலத்தையும் எதிரொலிக்க போகுது. ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் அவர் வந்து அனுபவம் இல்லை, அவர் வந்து இப்படி ஒரு புது தலைமைத்துவம் அப்படின்னு சொல்லி நான் கொடுக்க போனோம். அதுக்கப்புறம் அவர் நம்மளுக்கு கொடுத்தாரு ரிட்டர்ன் இல்லாத ஒரு குடுவன்னு.